உண்டாக்கின கடவுள் நம்மளுக்கு தகப்பனா இருக்கிறார். அல்லேலூயா. ஒரு முதலமைச்சர் பிள்ளைக்கே எவ்வளவு அதிகாரம் இருக்கிறது. ஏன் நம்ம லோக்கல்ல இருக்கிற ஒரு வார்டு நம்பர் பிள்ளைங்க எடுத்துங்க, எப்படி இருப்பாங்க? எங்க அப்பா கவுன்சிலர், வார்டு நம்பர் என்று அவ்வளோ ஒரு தைரியம் அவங்களுக்கு, அவ்வளோ ஒரு காரியங்கள் இருக்கிறது. அதே போல வானத்தையும் பூமி உண்டாக்கின அப்பாவுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். நம்மளுக்கு எவ்வளோ ஒரு தைரியம், எவ்வளோ ஒரு மகிழ்ச்சி எப்படி இருக்கும். அல்லேலூயா. இது எப்படி இருக்கும் என்றால், நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன், ஒரு பிள்ளை வானத்துல போற அந்த பிளைட்டை பார்த்து அப்பா கேட்டாராம், இந்த பிளைட் எப்படிமா இருக்குது? ரொம்ப சின்னதா தெரியுது. ஆமா, நம்ம வீட்டுல இருந்து பார்த்தா பிளைட்டு போனால் ரொம்ப சின்னதா தெரியும். அதே மீனம்பாக்கத்துல ஒரு நாள் கூட்டிட்டு போய் காமிச்சாராம். கிட்ட போய் பார்க்கும்போது அந்த பிளைட்டு ரொம்ப பெருசா தெரியுது. ஒரே பிளைட்டு தான், தூரத்துல பார்க்கும்போது சின்னதா இருக்குது. ஆமீன், கிட்ட போய் பார்க்கும்போது பெருசா இருக்குது. அதே போலதான் கடவுள் ஏசப்பாவை நம்ம எவ்வளோ எவ்வளோ ஆராதிக்க, துதிக்க, அவரை தேட தேட, அவர்கிட்ட நெருங்க நெருங்க அவர் எவ்வளவு பெரிய தேவன்.